இணுவில்ல இருந்து வாரன். ஜெகதீஸ்வரன் நிசாந்தனுக்காக கதைக்க வந்த நான். அவரை வந்து பக்கத்து வீட்டில் சண்டை கேஸ் என்று சொல்லி குணதீசன் கொண்டு சுன்னாக போலீஸ் ஸ்டேஷனில் என்ட்ரி கொடுத்தவர். என்ட்ரி கொடுத்து 2 நாளாக அதுக்கான கேஸ் ஒன்றுமே வந்து எவிடன்ஸு அங்கே கேட்கல. செவ்வாய்க்கிழமை 11ஆம் தேதி நைட் வந்து 8:30க்கு வந்து சுன்னாக ஓஐசி உட்பட மயூரன் போலீஸும் மற்ற இன்னும் ஒரு போலீஸும் ரெண்டு எஸ்டிஎஃப்பும் வந்தவ. வந்து வீட்டில் சரத்தோட தான் இருந்தவர். அவர் சரத்தோட இருந்தவரை வந்து நீங்கள் வெளியில் வாங்கோன்னு சொல்லி கூப்பிட, இவர் என்ன பிரச்சனைன்னா பக்கத்து வீட்டு குணாதீசன் சண்டை கேஸுன்னு தான் சொன்னவர். அப்போ அவர் சொன்னார், சண்டை கேஸு அது நீங்கள் அதுக்கு கூப்பிட்டு விசாரிக்கல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவரையும் கூப்பிடல, என்னையும் கூப்பிடல, என்னடா அப்படி நீங்கள் இப்போ இந்த டைம் வந்து இப்படி கேட்பீங்களா, அவன் பக்கத்து வீட்டில் இருக்கிறான் கூப்பிட்டு கேட்க போகிறோம்னு சொல்லி சொல்ல, இல்லை சேட்டி எடு, சேட்டி எடு, சேட்டை போடு என்று சொல்ல, இல்லைன்னு சொல்லி பக்கத்து வீட்டை கூப்பிட அவர் அந்த வெறும் மேலோடையோ சரத்தோடையோ போயிட்டார். போய் பக்கத்தில் வீட்டில் நின்று அவன் அம்மாவை, குணாதீசன் அம்மாவை கூப்பிடும் பொழுது ஏரியா சனம் எல்லாருமே பார்த்தவ. அவர் வந்து வீடெல்லாம் மயூரன் செக் பண்ணி, பின்புறம் எல்லாம் செக் பண்ணி, ரூம் எல்லாம் செக் பண்ணி, ஒரு ஒன்றுமே எடுக்கல. ஒரு உடைமையாலும் அங்கே இல்லை, எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே எடுக்கல. அவரை கொண்டு போய் சரத்தோட இதுண்டு பிறகு சேட்டு கொடுத்து சேட்டு போட்டு கொண்டு தான் அவரை கொண்டு 500 மீட்டர் தூரத்தில் ஜீப் நின்றது. நடத்தி தான் அந்த ரோட்டால் முழு ஏரியா மக்களும் பார்க்க கொண்டு போய் ஏற்றினவ. ஏற்றி கொண்டு போன பிறகு நாங்கள் ஒரு 1 மணி இருக்கும். இவியலை கேட்க இவியல் இல்லை, இவர் அந்த குணதீசன் என்றவர் இல்லை, வழக்கு போட்டவர் இல்லை. அவரை வருந்தனைக்கு பார்த்து கொண்டு நின்றுட்டு 1 மணிக்கு பிறகு அவரையும் கூட்டி கொண்டு நாங்கள் போவோம்னு பார்த்து நாங்கள் சரி வரையில. அப்போ நானும் அந்த வினோதன் என்ற அவரையும் பிடிச்சது. அவற்றை வைஃபும் நானும் ரெண்டு புள்ளி அளவான சின்ன புள்ளி ஒன்று 6 மாத குழந்தையும் 2.5 வயது புள்ளியோடையும் அவன் அப்பாவும் ஒரு வயசு போனவர், மகனை பார்க்க வேணுமெண்டு அந்த 1 மணிக்கு நாங்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்டு நாங்கள், நீங்கள் இப்படி கேஸ் ஒன்று கொண்டு வந்த நீங்கள் என்ன கேஸ் என்று தெரியல சொல்லுங்கன்னா, சண்டை கேஸுன்று தான் சொன்னவ. அடிபாட்டு கேஸ், குணாதீசன் கேஸுக்காண்டி தான் கொண்டு வந்த நாங்கள். அப்போ ஒருக்கா நாங்கள் அவையை பார்த்துட்டு கதைச்சு போட்டு போகிறோம்னா பெரிய ஐயா தூங்குறார், பிளத்து கதைச்சு அவருக்கு டென்ஷன் ஆகி எங்களையும் பேசுவார். முதல் மரியாதை வெளியில் போங்கோ, விடிய 7 மணிக்கு வாங்கோன்னு சொல்லி சொன்னவ. நீங்கள் 7 மணிக்கு வந்து என்னண்டாலும் கதைங்க, அவருக்கு பிடிக்காது, ராவிலே ஆக்கள் வாரது பிடிக்காது, அவர் அப்படி தங்களுடைய கத்துவார் என்று சொல்ல, சரி என்று சொல்லி நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் இதுக்கு போயிட்டோம். போய் இப்படி என்று சொல்ல முடியாது. அவன் நல்லா நீட்டாக கதைச்சு, நீங்கள் மார்னிங் வாங்கோ, யாழ்ப்பாண சீனியர் ஆஃபீஸில் மார்னிங் வாங்கோ, நீங்கள் மார்னிங் வந்தால் நீங்கள் இதுக்கான இதை நாங்கள் கேட்டு சொல்கிறோம்னு சொல்லி நல்ல பொறுமையாக அந்த பெரியவர் அங்கே இருந்து போனில் கதைச்சு எங்களை விட்டவர். விட நாங்கள் போய் இந்த மார்னிங் வந்து திருப்பி அங்கே போனாங்கள். கேகேஎஸ் போய் அந்த சீனியர் ஆஃபீஸில் போய் கேட்க, அவ எடுத்து கேட்கும்போது அடிபாட்டு கேஸுக்கண்டு தான் பிடிச்ச நாங்கள் என்று சொல்லித்தான் அவ சொன்னவ. நிசாந்தனையும் வினோதனையும் அப்படித்தான் பிடிச்சோன்னு சொல்லி சொல்லி பிறகு நாங்கள் திருப்பி சொன்னாங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்கும்போது அவ சொன்னவ திருப்பியும் அங்கே இருந்த போலீஸாக்கள் சொன்னவ வந்து அடிபாட்டு கேஸிலான் போட்டிருக்குதுங்க, நாங்கள் வேறு கேஸில் போடலைன்னா. அப்போ நாங்கள் உள்ளுக்கு அவைய பார்த்து கேட்போம்னுட்டு போய் நிசாந்தனை போய் நான் கேட்டேன், இப்போ என்ன கேஸில் உங்களை போட்டவைன்னு சொல்ல முடியும். அடிபாட்டு கேஸுன்று தான் தூக்கி கொண்டு வந்தோம், ஆனால் குண்டும் பாலும் கேஸுன்று தான் போட போகிறோம்னு சொல்லி இவைக்கு அடித்து துன்புறுத்தி திருப்பி கொண்டு வந்த அவரை அங்கால பெனவளவுக்கு வச்சு அடித்து குண்டும் பாலும் போட்டுன்னு சொல்லி ஒரு உடமையும் எடுக்கலையா, அப்பவும் எடுக்கலையா. அவருக்கு விளங்கிட்டு இதுக்குத்தான் தன்னை கேஸ் போட போயினோம்னு சொல்லிட்டு திருப்பி கொண்டு போய் அவருக்கு அந்த கேஸ் தான் போட்டது. எங்களுக்கு கொண்டு கோர்ட்ஸில் கொண்டு முற்படுத்தும் வரைக்கும் எங்களுக்கு என்ன கேஸுன்ட்டு தெரியாது, சொல்லவே இல்லை. அப்போ அவ சொன்னது, நிசாந்தன் சொன்னதை கேட்டு நாங்கள் சீனை போலீஸாக்கள் சொன்னது சும்மா கேஸு தான், சும்மா அடிபாட்டு கேஸ், அவங்க விடுவாங்கள்ன்ட்டு அப்படி என்று தான் சொன்னது. சொல்லி போட்டு அப்போ மயூரன் சார் சொன்ன தன்னை நம்பி வந்தவங்கள் தான் விடுவன் என்று எல்லாம் அவர் சொன்னது மயூரன் சார். பிறகு இவைய கொண்டு கோர்ட்ஸில் முற்படுத்திக்க வாளுடனும் குண்டுடனும் அவர் ஓடி ஓடி ஓட இல்லாமல் தாங்கள் கலைச்சு பிடிச்சது என்று தான் சுன்னாக போலீஸ் சொல்லி இருக்குது. அப்படித்தான் அங்கே முன்னுக்கு நீதவானுக்கு முன்னாலே அவர் வாசிச்சிருக்கிறார். அறிக்கை ஓட இல்லாமல் ஓடி பிடிச்சவை. அவன் என்னட்டு சரத்தோட வீட்டை பிடிக்கும் பொழுது ஒரு உடைமைகளும் இல்லை, எங்கே ஓடி அவரை பிடிச்சது. உடனே போலீஸுக்கு கொண்டு போயிட்டு நான் ஓடுற அளவுக்கு அவர் இல்லை. அப்போ இப்படி ஒரு கேஸு போட்டிருக்கு, குண்டும் பாலோடையும் பிடிச்சோண்டா அப்பட்டமான போய் இதை நான் சொல்கிறேன். அப்படி பிடிக்கவே இல்லை. ஊர் சனத்தையும் வந்து கேளுங்கோ, வீட்டை கமரா இல்லை தான், ஆனால் சனம் சொல்லும். நாங்கள் பார்த்து நாங்கள் ஏரியா சனமே வந்து சொல்லுது, சரத்தோட கொண்டு போனவே இப்போ என்னண்டு இப்படி கேஸுன்னு சொல்லி சனமே இப்படி இப்படி கண்ணு தெரியாத சனங்கள் வேறு மாதிரி கதைப்பின மீடியா அங்கே இஞ்சி தேவையில்லாத கேஸுகள் போட போட அவமானமாக கிடக்கு. அப்படி பிடிச்சா இப்படி பிடிச்சா. ஆனால் உண்மை இதுதான். பிடிக்கும் பொழுது அவர்கிட்ட எந்த ஒரு குண்டும் இல்லை, வாளும் இல்லை, சேட்டோடையும் சரத்தோடையும் தான் அவர் போனது. அவர் ஓடவும் இல்லை, பாயவும் இல்லை. மயூரன் சார் வந்து கதிரையில இருந்தவரை நீட்டாக தான் பிடிச்சது. ஓஎஸ்சி சொன்னாங்க, அவர் வெளியில நின்றவர், நின்று தான் சேட்டு எடுப்பிச்சு அவர் தான் போட்டு கூட்டி கொண்டு போனது. பிறகு நாங்கள் போய் அவரோட பெரியவரோட கதைக்க போகிறோம்னு சொல்ல முன்னாடி உங்களோட கதை கேட்கலாது குப்பியால் அங்கே இஞ்சி என்று சொல்லி அவர் அந்த அவருதான வார்த்தைகளால் பேசி கலைக்கிறார். எங்களை எடுத்த ஒரு கதையே கேட்கிறார் இல்லை. சரி, பாதிக்கப்பட்டவ என்னவோ என்ன கேஸாக இருந்தாலும் அதை நீதி நியாயமாக சொல்ல வேணும். இப்படித்தான் இதண்ட நாங்கள் அப்படித்தான் நாங்கள் ஒன்றுமே இதென்ன வேணும். உண்மையான கேஸாக போட்டிருந்தா நாங்கள் இப்படி இங்கே வரவும் தேவையில்லை, இப்படி ஒரு இடமும் திரிய தேவையில்லை, அந்த ஆஃபீஸ் இந்த ஆஃபீஸ் என்று சொல்லி திரிய தேவையில்லை. இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் நாங்கள் சரியான்னு சொல்லிட்டு விட்டு வந்தோம். மற்ற கேஸு கொடுத்தவரை இன்றைக்கு கூப்பிட்டு கேஸு வெட்டி கிடாக்கா. எங்களுக்கு சொன்னவன் அவன்கிட்ட கேஸுக்கு பிடிக்கலைன்னு சொல்லி போட்டு பேந்து இவைக்கு சொன்னதான் உங்களோட கேஸில் பிடிக்கலைன்னு சொல்லிட்டு பேந்தேன் கூப்பிட்டு வேண்ட கேஸை வெட்ட வேணும். பக்கத்து வீட்டுக்கார குணாதிசன் கேஸை வெட்டினதான். அப்போ அந்த கேஸுக்கு தான் பிடிச்சவ. கேஸு வெட்டுறதா இருந்தாலும் உங்க ரெண்டு பகுதியும் தானே சேர்ந்து வெட்ட வேணும். இப்படி இவர் வந்து ஒற்றுமையாக போகிறோம்னு தான் போய் வெட்டி இருக்கிறார். இவர் தனியாக போய் அப்படி வெட்டவும் மேலாது, ரெண்டு பாதிக்கம் கூப்பிட்டு தான் இவர் செய்திருக்க வேணும் பேர் போட்டு ஆக்களை. அப்போ இப்போ எனக்கு வந்து வீட்டை வச்சு கூட்டி கொண்டு போனாலே இவ தர வேணும். கேஸு வெட்டி முடிஞ்சது தானே, அதுக்கான கேஸு முடிஞ்சுது. குண்டு கேஸு பால் கேஸு இவ போட வேணுமென்ற அவசியம் இல்லை. அது என்னன்ட்டு போட்டவை என்று எங்களுக்கும் தெரியாது. இப்படி ஒரு தனிப்பட்ட பகை இருந்திருந்து போட்டினமோ இவையோட தனிப்பட்ட ரீதியா எங்களுக்கு அதை பற்றின உண்மையும் விளங்குதில்லை. இப்போ எங்களுக்கும் உயிர் ஆபத்தாக கிடக்கு. என்னென்ன கேஸ் இதில் வந்து கதைச்சு போட்டு போய் என்னென்ன கேஸில் கொண்டு எங்களை போடினமோ தெரியா. தயவு செய்து எங்களுக்கும் பாதுகாப்பு வேணும். சுன்னாக போலீஸின் பாதுகாப்பு எனக்கு தேவையே இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் அவன் கொண்டு வந்து என்ன வேலை வச்சு போட்டு இப்படி செய்தாலும் நான் என்ன செய்கிறது? ஒன்றுமே செய்யலை. எனக்கு வேறு போலீஸாக்கள் எனக்கு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். சும்மா ஏற்றி கொண்டு போனாலே இப்படி போட்டவன் நாளைக்கு எங்களுக்கும் ஏதாவது ஒரு கேஸ் போடுவினம் தானே. இதை பற்றி கேட்க என்ன வரட்டாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரட்டாம், தாங்கள் விளக்கமாக சொல்லுறதா. அவ இப்போ விளக்கமாக சொல்ல விரும்பினவ நாங்கள் கேட்கும் போது விளக்கமாக சொல்லி இருக்கலாம். சண்டை கேஸ் என்று கொண்டு வந்து நாங்கள் இப்படி அப்படி என்று ஏதாவது ஒன்று சொல்லி எங்கட வார்த்தையே கேட்கவே இல்லை. அவ சொன்ன சொல்லிதுதான் சண்டை கேஸுக்குதுன்னா அங்கே போங்க இங்கே போங்கன்னு ஒரு மனுஷர் மாதிரியே மதிக்கல, மனுஷர் கணக்காவே எடுக்கல. நாங்கள் போய் கேட்ட கேள்விகள் ஒன்றுக்கும் எடுக்கல. அந்த ஒரு மணிக்கு அந்த சின்ன புள்ளியோட அவ வந்தவ, அவாவை தண்ணிலும் சரி பார்க்க விட்டுருக்கலாம் தான். அந்த பிள்ளை அப்பா அப்பான்னு ஒன்று நிற்கிது அந்த சின்ன குழந்தை. அதையும் பார்க்கல, போங்க போங்க விடிய வாங்க வாங்கோன்னு சொல்லி அவ சிங்களத்தில், எங்களுக்கு சிங்களம் தெரியாது, எங்களுக்கு தமிழ்லான்னு தெரியும், தமிழில் தான் நாங்கள் கேட்டது. எங்களை இதுண்டவ ஆனபடியாக இந்த தண்டனைக்கு அவருக்கு கொடுத்த அந்த குண்டும் பால் கேஸுக்கான தண்டனையை குறைச்சு குறைக்க வேணுமென்ற அவசியம் இல்லை. அது அப்பட்டமான போய் அது என்னவோ நான் இதில் கதைச்சிட்டு போகிறேன். நல்ல நீதியா சண்டை கேஸுண்டா சண்டை கேஸுக்கான இதை இதுன்னு சொல்லி அவரை விட வேணுமென்று சொல்லித்தான் நான் இதில் கேட்குறேன். தாழ்மையாக மன்னிப்பா பணிவாக கேட்குறேன். இதுக்கான இது எங்களுக்கு தர வேணும், நீதி கிடைக்குமென்று தான் இங்கே வந்தேன் நாங்கள்.
இணுவிலிருந்து வந்திருக்கிறேன். எங்கண்ட ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளேயே நடந்த முரண்பாடு காரணமாக சுன்னாகம் போலீஸுக்கு நான் என்ட்ரி கொடுத்தேன். அதன் அடிபாடு காரணமாக என்ட்ரி கொடுத்தது. 4 பேர்ட்ட பேர் கொடுத்து எங்கண்ட ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே நடந்த இதால் எனக்கு பயத்துக்காண்டி நான் அந்த என்ட்ரி கொடுத்தது. அவங்க ஒரு முறைப்பாடு வந்து வீட்டை எடுத்துட்டு அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுத்து கூப்பிடாமல் கொள்ளாமல் அடுத்த நாள் நைட் போலேயே அவங்க அவங்கண்ட வீட்டை போயிட்டு அவங்கள கைது செஞ்சு போயிட்டுனேன். அப்போ இது நமக்கு தெரியாது. அப்போ தெரியாத விஷயத்தை நம்மளுக்கு கால் பண்ணி கொடுத்து சொல்லாமல் அவங்களுக்கு கொண்டு போயிட்டு கரோயின் குண்டு கேஸ் வால் கேஸ் என்று அபாண்டமாக அவங்களுக்கு பழி போட்டு கிடக்கு. ஆனால் எந்த பேரை இதை வச்சு தான் அவங்களுக்கு அந்த பழி போட்டிருக்கு. இதன் காரணமாக எனக்கு பயமாக இருக்குது. நான் போய் இன்றைக்கு போயிட்டு சுன்னா போலீஸார்கிட்ட அந்த கேஸை பற்றி கதைச்சு அந்த கேஸை பற்றி வட்டியும் போய்.
சுன்னாகம் பொலிசாரின் நடவடிக்கைகள் தொடர்பாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் குற்றஞ்சாட்டி யாழ் ஊடக மையத்தில் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தினர். இதன்போது அண்மையில் குடும்ப தகராறொன்றுக்காக கைது செய்த நபரை வாள் மற்றும் கைக்குண்டு என்பவற்றை மீட்டதாக போலீசார் பொய்யான வழக்கை புனைந்து தாக்கல் செய்துள்ளதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் குற்றஞ்சாட்டினர்.